2024 மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் 195 வேட்பாளர்களை கொண்ட முதல் பட்டியலை பாஜக தலைமை வெளியிட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி வாரணாசியில் போட்டியிடுவார் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வினோத் தாவ்டே அறிவித்தார். முதல் பட்டியலில் மத்திய அமைச்சர்கள் 34 பேர், முன்னாள் முதல்வர்கள் இருவரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. காந்திநகரில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, அருணாச்சல மேற்கு தொகுதியிலிருந்து கிரண் ரிஜிஜு, திப்ருகார் தொகுதியிலிருந்து சரண்பானந்தா சோனாவால், வடகிழக்கு டெல்லியில் மனோஜ் திவாரி போட்டியிடுகின்றனர். போர்பந்தரில் மன்சுக் மாண்டவியா, மத்திய பிரதேசத்தின் குணா தொகுதியில் மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா, திருச்சூரில் நடிகர் சுரேஷ் கோபி, மலப்புரம் தொகுதியில் அப்துல் சலாம், திருவனந்தபுரத்தில் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் களம் காண்கின்றனர். லக்னோ தொகுதியில் ராஜ்நாத் சிங், அமேதி தொகுதியில் ஸ்மிருதி இரானி ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இந்த பட்டியலில் 34 மத்திய அமைச்சர்கள், லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா மற்றும் 2 முன்னாள் முதல்வர்களின் பெயரும் இடம்பெற்றுள்ளது. இவர்களில் 28 பெண்கள், 47 இளைஞர்கள், 27 SC வேட்பாளர்கள், 18 ST வேட்பாளர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த 195 வேட்பாளர்களில் 57 OBC வேட்பாளர்கள் இடம்பெற்றுள்ளனர்.